Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சீதாவோட நிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. சீதா ரொம்பவுமே ட்ரெஸ் பஸ்ஸரா இருக்காங்க. அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மனோஜுக்கு வாயில அடிபட்டதுனால இப்ப லிக்விட் மட்டும் தான் எடுத்துக்கணும். அதனால கஞ்ச வச்சு அத ஸ்ட்ரா போட்டு உரிய சொல்றாங்க நம்ம ரோகிணி. கஞ்ச குடிச்சு பார்த்துட்டு நல்லாவே இல்ல, நான் ஜூஸ் தான் குடிப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம மனோஜ். அங்க வர்ற விஜயா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, இல்ல இவரு ஆபீஸுக்கு போகணுமா, ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால என்னையும் ஆபீஸுக்கு கூப்பிடுறாரு அப்படின்னு ரோகிணி வந்து நம்ம மனோஜ் சொல்லாததெல்லாம் தான் இஷ்டம் போல அடிச்சு விடுறாங்க நம்ம ரோகிணி. அதெல்லாம் இவன் சொல்லவே இல்லையே, என்ன நீனே அடிச்சு விடுறியா அப்படின்னு கரெக்டா விஜயா கேக்குறாங்க. நீங்க வேணும்னாலும் மனோஜையே கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, மனோஜுக்கு வேற வேலை வேற வழி இல்லை, ஆமா ஆமான்னு ஒத்துக்கிறாப்புல சொல்லலைனாலும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயா என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, மனோஜ் கடைக்கு போக வேணாம், நீ மட்டும் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ரோகிணியோட திட்டம் பாதி தான் பழிச்சுது, பாதி பழிக்கல. மனோஜோட போகணும் அப்படின்னு தான் பிளான் போட்டாங்க. ஸோ இந்த பக்கம் மறுபடியும் நம்ம முத்து வீட்டுக்கு வராப்புல. இந்த முறை வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எடுத்துக்கிட்டே கடையிலேருந்து வாங்கிக்கிட்டே வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்றாப்புல. ஏன்னா நம்ம மீனா சமைச்சதை சாப்பிட மாட்டாங்களாம். இதனால வாக்குவாதம் வருது. ஸோ நம்ம அண்ணாமலை குறுக்கால வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்னன்னு கேட்கும்பொழுது அப்பதான் நம்ம சீதாவோட விஷயத்தை டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் அருணை பத்தி இன்னும் விசாரிச்சேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவ கடைசியா ஒரு கேஸ்ல மாட்டி விட்டு லைசன்ஸை கேன்சல் பண்ண போற போய் கடைசியில ஒரு கான்ஸ்டபிள் உண்மையை சொன்னார் இல்லையா, இந்த கான்ஸ்டபிளை தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு நம்ம முத்து விசாரிச்சிருக்கிறாப்ல. அப்ப அருணை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்கிறாப்ல. ஸோ அருணை பத்தி சொன்னது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது போக போகத்தான் தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.